எனக்கு வர வர ஞாபகம் மறதி, ஏதோ யோசனையில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு பத்து ஆகுது. இப்போ இப்போ தான் யோசித்து நான் வந்து ஜெப்டோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். பார்த்தீங்களா, சரி சிக்கனு போய் வாங்கிட்டு வர கஷ்டமாக இருக்குன்னு போட்டிருக்கேன். இது வந்து ரிலீஸ் சிக்கனு. இது வந்து four five four hundred and eight four four hundred and eighty to five hundred grams போட்டிருக்காங்க. இதோட ரேட் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. அப்புறமா வந்து இந்த புதினாவை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா, கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. அப்புறமா பால் மட்டும் இது அதே ரேட்டு தான், இருபத்தி ரெண்டு ரூபா. பட் வந்து வாலெட்டில் வந்து ஜெப்டோ ஆர்டர் இது வாலெட்டில் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதனால அதில் லெஸ் பண்ணும்போது தான் எனக்கு கொஞ்சம் இது ரேட்டு கம்மியாக வந்து, இல்லைன்னா வந்து இது அதிகம்தான். இது இது அதிகம். பாலெல்லாம் ஓகே, சிக்கன் கூட ஓகே. சரி, இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து இந்த டம்ளர், அதாவது கால் கிலோ டம்ளர் தலை தட்டி நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்து வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, நான் வந்து சிக்கனு வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன், வாங்கிட்டேன். எனக்கு தான் பிடிக்கல. சரி ஓகே, நான் எலும்பு தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வெறும் ஃப்ளஷ்ஷு மாத்திரம் இந்த மாதிரி எடுத்துட்டேன். ஏன்னா என் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக அதை நான் வந்து பிரியாணி மாதிரி செஞ்சுட்டு அந்த ரைஸ் சாப்பிட்ருவாங்க. இதை வந்து நான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து இங்கே ஒரு பாத்திரம் கடாய் வச்சுருக்கேன். இது வந்து எண்ணெயில் காலையில் நான் சட்னிக்காக வெங்காயம் தக்காளி வதக்கினது தான், எண்ணெய் தான் அது. இப்போ இதில் வந்து என்ன அப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இந்த ஒரு லெக் பீஸும் இந்த ஒரு கொஞ்சம் பீஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கடுத்து வந்து ஒரு தக்காளி நசுக்கின மாதிரி போட்டுக்குவோம். அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி சேர்ந்தாப்புல ஒரு பிடி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறது பிரியாணிக்காக தான். மொத்தமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதிலே சேர்த்துக்க போகிறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு போதும். ஏன்னா ஒரு டம்ளர் அரிசி தான் நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, அவ்வளோ போதும். அடுத்து இதுக்கு காரம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் இருக்கா, இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் கூட முக்கால் ஸ்பூன் போடுறேன். அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் உப்பு போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கால் கப்பு இருக்க மாதிரி, அதாவது ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு தயிர். கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஊறட்டும். இதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் இதில் இருக்குது. இதில் வந்து பிரியாணி மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில், அடுத்து கரம் மசாலா பவுட்ரு ஒரு கால் ஸ்பூன் போடலாம், போதும். அப்புறம் பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். சாரி, நான் வந்து வறுக்கிற கறியை போய் பிரியாணி மசாலா சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பிரியாணியோட எலும்பு பீஸை போட்டு அந்த பாருங்க மிக்ஸ் பண்ணி வச்சது அதெல்லாம் எடுத்துட்டேன் தனியாக. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து ஒரு தக்காளி, ஏதோ ஒரு யோசனையில் பைத்தியம் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் நான். அப்புறம் கொத்தமல்லி புதினா அடுத்து இங்கே வந்து இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வறுக்கிறதுக்கு, இது இதான் வறுக்கிறதுக்கு. இதுக்கு வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு வந்து ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன், தனியா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன். இதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் உப்பு போட்டாச்சு. இதுக்குமே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தா நல்லாயிருக்கும். இதுதான் இதுக்குமே ஒரு குழிக்கரண்டி தயிர். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கரம் மசாலா பவுடர், இதுக்கு வந்து கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இந்த வறு வறுவல் தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் தொக்கு மாதிரி செய்ய போகிறோம், மசாலா மாதிரி, சிக்கன் மசாலா. அதனால ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம குக்கரில் வச்சுட்டா நல்லா தொக்கு நம்மளுக்கு வரும். இதுவும் கொஞ்சம் ஊறட்டும் அப்படியே. இங்கே வந்து ஒரு சின்ன குக்கர் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு இது வந்து சிக்கன் வந்து மசாலா, சிக்கன் மசாலாக்காக தான். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுக்கலாம். இங்கே வந்து பட்டை, சோம்பு, ரெண்டு மூணு லவங்கம், அது பொரியட்டும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை எடுத்து வச்சுருக்கோம், பெரட்டி அதை சேர்த்துலாம். இது வந்து நம்ம ஸ்கின் அவுட்டு தான், வித்தவுட் ஸ்கின் தான் வாங்கியிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் அதிகமாக தான் இதுக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம வித் ஸ்கின்னா நமக்கு எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி வச்சுனா போதும். குக்கர் சின்னதாக தான் வச்சுருக்கோம், பரவாயில்ல, இது வெந்துடும். அதுலேயே கொஞ்சம் வதங்கட்டும். இது இது அப்படியே மூடி வைக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து இங்கே வந்து நம்ம பிரியாணி தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி ஆயில். இந்த இது ரெண்டு சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு குழம்பு கரண்டி மாதிரி இருந்தால் ஒரு குழிக்கரண்டியே போதும். இதுக்குமே நம்ம பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு மூணு லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறம் ஆகட்டும், வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து எலும்பு பீஸ் பிரியாணிக்கு மசாலா போட்டு பெரட்டி இருந்தாலே அதை சேர்த்துடலாம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா திருப்பவுமே டவுட் வந்துருச்சு, என்னவோ எனக்கு மூளை யோசனை, எந்த கறியை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணுவேன்னா நீங்களே பாருங்கள். இப்போ பெரட்டி பெரட்டி பார்க்குறேன் பாருங்கள்.
இப்போ நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அந்த பக்கம் நான் விசில் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு சிக்கன் மசாலாவுக்கு இந்த குக்கரில் போட்டேன். இங்கே வந்து பிரியாணிக்கு வந்து ரெண்டு விசில் வச்சேன், குக்கரில் வெந்துடுச்சு. நம்ம ரொம்ப பீஸெல்லாம் போடல, ஏன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. நல்லா எலும்பு பீஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அது போதும். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா இதில் வந்து ஒரு அரை டம்ளர் கிட்ட கால் டம்ளர் தண்ணி இருக்குது. அதனால ஒன்று ஒன்றரை ஊற்றிட்டேன். அதில் ஒரு கால் டம்ளர் இருக்குது. மொத்தம் ஒன்றே முக்கால் டம்ளர் மாதிரி இருக்குது. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு உப்பு கொஞ்சம் போடுறேன், உப்பு கம்மியாக இருக்குது, கொதிக்கட்டும். இங்கே வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், போதும். இப்போ உப்பை செக் பண்ணிக்கலாம். இப்போ ஊற வச்சிருக்கோம் வாசம் இது சீரக சம்பா அரிசி சேர்க்கணும். நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தான் வைப்பேன் தண்ணி, ஏன்னா கொஞ்சம் எனக்கு வெந்தால் தான் பிடிக்கும். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் வர வரன்னு இருந்தால் பிடிக்காது, அதுக்காக தான். அந்த பக்கம் ஒரு கடாய் போட்டிருக்கேன். இங்கே வந்து சிக்கன் வந்து நமக்கு இங்கே பாருங்க, சிக்கன் மசாலாக்காக எல்லாமே சேர்த்துட்டோம் இல்லையா, எண்ணெய் கூட சேர்த்தாச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே அப்படியே இறக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கொஞ்சம் கடாயில் போட்டு சுத்த வைக்கலாமான்னு பார்க்குறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் கடாயிலே சேர்த்துட்டேன். கொஞ்சம் தண்ணி கழுவி விட்டு கொஞ்சம் நல்லா சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. கொஞ்சம் லைட்டாக சுண்டை வச்சுட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டாச்சு. இதை வந்து அப்படியே மூடி வைக்கலாம். அப்படியே சுண்டி வரட்டும். இங்கே வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பிரியாணிக்கு லெவலாக வரட்டும். மூடிட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்குது. கொஞ்சம் லெவல் ஆகட்டும். அப்புறம் மூடிட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் மசாலாவுக்கு கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இங்கே வந்து நல்லா கொதிச்சு லெவலாக வந்துடுச்சு, போதும். இப்போ இது மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்மளோட சிக்கன் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. போதும் இந்த அளவுக்கு இருந்தால். ஏன்னா நான் சைட் டிஷ் வந்து இதுக்கு இதுக்கு மெயின் டிஷ் வந்து சப்பாத்தி தான் போடணும். ஏன்னா இவ்வளோ பிரியாணியெல்லாம் செஞ்சால் எங்கள் வீட்டில் ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. ஓகேவா? இது இப்போ இப்போது இது மேலே கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கலாம்.
நம்மளோட சிக்கன் ஃப்ரை பெப்பர்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. வந்து பிரியாணிக்கு சவுண்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டேன். ரெடி வந்திருக்குன்னு பார்ப்போம். காரத்தை கம்மியாக போட்டு போட்டு இப்படி செஞ்சால் என்னவோ ஒரு மாதிரி ருசி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும். நிறைய பேர் வீட்டில் கம்மி தான் போட்டு சாப்பிட்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. எங்களுக்கு கொஞ்சம் இப்படி சாப்பிட்டு பழகிட்டோம். அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா வந்திருக்கு பிரியாணி. பார்த்தா தெரியுதா பாருங்கள். இவ்வளோ செஞ்சு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. சரி போட்டு அவங்க எப்படியாவது மேலே வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வந்து சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து சப்பாத்தியும் சிக்கனு தொக்கும் வச்சாச்சு.
டின்னர் பாக்ஸுக்கு வச்சாச்சு. அடுத்து வந்து என் சன்னுக்கு வைக்கிறேன் பிரியாணி.
நாளைக்கும்
கொஞ்சமாக தயிர், வெங்காயம், வெள்ளரிக்காய் போட்டு பச்சடி. அவனுக்கு தக்காளி பிடிக்காது, தக்காளியை எடுத்துட்டு தண்ணியாக தான் இன்றைக்கி தயிர் கிடச்சிது. என்னமோ கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோன்ற மாதிரி தான் புதினா இருக்கும்போது பிரியாணி செய்கிறதில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வாங்கி விலை அதிகமாக கொடுத்து ஜப்டாவில் வாங்கியிருக்கானா பார்த்துக்கோங்க. நான் புதினா கட்டை போயிட்டு இருபத்தி மூணு ரூபா போட்டிருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி பதினஞ்சு ரூபா. சரி என்ன பண்ண, கொஞ்சம் பிரியாணி வச்சாச்சு. இப்போ அதில் இருக்க சிக்கனையும் அவன் சாப்பிடுவானா என்னன்னு தெரியல. நான் வேறு எக்கு பாயில் பண்ண மறந்தே போயிட்டேன். இப்போ எனக்கு கொஞ்சம் பிளேட்டில் வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக ஆசை சாப்பிட்லான்னு. ஆனால் சிக்கன் எனக்கு பிடிக்கல, ரைஸ் மட்டும் சாப்பிட்லான்னு கொஞ்சம் பச்சடியும் ரைஸும் வச்சுருக்கேன். போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் வெள்ளரிக்காய். என்ன பண்ண, சிக்கன் பார்த்தாலே ஒரு மாதிரி வெறுப்பாக வாமிட்டு வர மாதிரியே தான் எனக்கு இருக்குது. அன்றைக்கி ஹோட்டல் போயிருந்தோம், அங்கே வந்து கொஞ்சம் சாப்பிட்டேன். வீட்டில் சுத்தமாக பிடிக்கல.
வந்து ரெடி ஆயிடுச்சு. போதும், ஏன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சிக்கனை யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுலேயும் நான் தான் சாப்பிடணும். எனக்கு தான் சொல்கிறேன் பாருங்க, எனக்கு சிக்கனே பிடிக்கல, பசங்களுக்காக தான் நான் இப்போ செய்திருக்கேன். அடுத்தது வந்து இங்கே நல்லா ஒரு சிக்கன் வந்து வறுவல் பண்ணியிருக்கோம் மசாலா. அடுத்து இங்கே வந்து தயிர் பச்சடி, வெங்காயம், வெள்ளரிக்காய், தக்காளி போட்டு. அடுத்து இங்கே வந்து பச்சையாக கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு இப்போ தான் பிசைஞ்சேன், அஞ்சு உருண்டை, அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி. நம்ம சப்பாத்தி சுட்டு நான் அப்புறம் காட்டுறேன்.
இங்கே வந்து என் பொண்ணுக்கு வந்து ரெண்டு சப்பாத்தியும் சிக்கன் மசாலாவும் வச்சுட்டேன்.
வந்து சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சு விட்டுக்கலாம்.
இங்கே வந்து சப்பாத்தியும் சிக்கனு தொக்கும் வச்சாச்சு.
இங்கே வந்து என் பையனுக்கு வந்து வைக்கிறேன் கொஞ்சம் வெங்காய பச்சடி. அந்த வெள்ளரிக்காய் வெங்காயம் போட்ட தக்காளி போட்டது. தக்காளி அவனுக்கு பிடிக்காதே எடுத்துகிட்டு வெறுமனே வெங்காயம் அதுவும் தான் வைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் தயிர் தண்ணியாக தான் கிடச்சிச்சு பாருங்கள். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம். அந்த மாதிரி புதினா வாங்கி வச்சுருக்கும்போது பிரியாணி செய்கிறது கிடையாது. இல்லாத போது அதிக விலையை கொடுத்து வாங்கி புதினா கொத்தமல்லி வாங்கி செய்கிறேன். அப்படி தான் இன்றைக்கி ஜெப்டோவில் வாங்கி நான் இருபத்தி மூணு ரூபா ஒரு கட்டு புதினா, பதினஞ்சு ரூபா கொத்தமல்லின்னு வாங்கி செய்திருக்கேன்னா பாருங்கள். கடைக்கு போக கஷ்டமாக இருந்தது, அதுக்காக தான் இப்போ பிரியாணி வச்சுட்டேன். ரெண்டு பீஸ் கறி அந்த எலும்பு துண்டு தான் அவனுக்கு போட்டிருக்கேன். அதையுமே அவன் சாப்பிட மாட்டான். இப்போ இந்த பிளேட்டில் எனக்கு வச்சுக்கிறேன். ஏன் ரொம்ப நாள் என்னமோ பிரியாணி வெறும் ரைஸ் சாப்பிட்லாம் ஆசையில் தான் பண்ணேன். பச்சடி கொஞ்சம் வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு.